ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் ஒரு தடவை இது மாதிரி செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரவுண்ட் ரவுண்டாக குட்டியாக கட் பண்ணி கொஞ்சம் எண்ணெய் விட்டு கறிவேப்பிலை போட்டு குட்டியாக நறுக்கின ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா கிளறணும். தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மிளகு பொடி ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கி எடுங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வதங்கி வர்றப்ப அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. வதங்கி வர்றப்ப குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. வதக்கு வதக்குன்னு வதக்கி அது ட்ரை ஆகி சூப்பராக கிடைக்கிறப்ப ஒரு முட்டை சேர்த்துக்கணும். இந்த முட்டை கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. முட்டை கொஞ்சம் டைம் கொடுத்து முட்டை அடி வந்து வரப்போ அதை கிளறி விடுங்க. நல்லா முட்டையும் பாவக்காயும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி சூப்பராக கிடைக்கும், ட்ரையாக கிடைக்கும் பாருங்கள். இது மாதிரி ஸ்லோவாக முட்டையை உடச்சி சேர்த்துக்கணும். இது சுட சுட சோறு கூட சாப்பிட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.